எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ட்ரம்ப் டாரிஃப் பிளான், என் சிந்தனைகள். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேச்சே இதுதான். அது அமெரிக்கா பல நாடுகள் மேலே போடக்கூடிய டேரிஃப் பற்றி தான். இதை பற்றி நமக்கு புரிஞ்சது என்ன அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறதா இந்த வீடியோட நோக்கம். இப்போது பொதுவாக இப்போ நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வருத்தப்படுற விஷயம் இவ்வளோதான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். இந்தியா வந்து வருஷத்துக்கு ஒரு 100 ரூபாக்கு பொருளை வந்து அமெரிக்கா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குதுன்னா, இந்தியாவும் 100 ரூபாய்க்கு ஈக்குவலாக ஒரு பொருளை அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கிக்கணும், இதுதான் நேர்மையாக இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா நம்புது. ஆனால் இன்னைக்கு நிலவரத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்தியா 100 ரூபா காமிச்சாங்களா, இந்தியா வந்து அமெரிக்கா கிட்டேருந்து 25 ரூபாய்க்கு உள்ள பொருள் தான் வாங்கிக்கிறாங்க. இதுதான் ஒரு ட்ரேடு டெபிசிட் அப்படின்னு சொல்கிறார். இது ஒன்று அவர் வருத்தப்படுற ஒரு விஷயம். ரெண்டாவது வருத்தப்படுற விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்குறது 25 ரூபாய்க்கு தான் வாங்குறீங்க, அந்த பொருள் தான் வாங்குறீங்க, அவ்வளோ கம்மியான பொருள் தான் வாங்குறீங்க, ஆனால் டேக்ஸ் வந்து கண்ணா முன்னான்னு போடுறீங்க. ஹார்லி டேவிட்சன் ஒரு பைக் இருக்குது, அதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ், எல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன், ஓகே, நான் கரெக்டாக நான் பேசல. 1 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அது இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கவர்மெண்ட் வந்து அப்படியே 100% இது போட்டு டேக்ஸ் போட்டு 2 லட்ச ரூபா கொடுத்தா தான் இந்திய மக்கள் வாங்க முடியும் அப்படின்னு வச்சிடறாங்க. இதோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க பைக்கெல்லாம் இருக்கு இல்லையா, 50,000க்கு கிடைக்குது, இல்லை 75,000 ரூபா கிடைக்கிற மாதிரி பைக் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பைக்கு விலைக்கு வாங்க கிடைக்குது, அமெரிக்கா அது வந்து 2 லட்ச ரூபா கிடைக்குது. மக்கள் எது வாங்குவாங்க? 50,000 75,000 கூட கிடைக்கிற வண்டி தான் வாங்குவாங்க. ஏன்னா 2 லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கான ஃபெசிலிட்டி கெப்பாசிட்டி வந்து எல்லாருக்கும் ஒன்றும் கிடையாது. காசு இருக்கவங்க கொடுத்து வாங்கிக்கங்கன்ற மாதிரி. இது அடுத்த வருத்தம். ஏன்னா அமெரிக்கா வந்து நம்ம பொருள் அங்கே போச்சுன்னா 1%, 2%, 3% டேக்ஸ் தான் போடுறாங்க. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஹார்லி டேவிட்சன் பைக் வந்து இந்தியாவில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அதே 1 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்கன்னா 1 லட்சம் வண்டி விற்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம 2 லட்சம் ஆக்குனதுனால வெறும் ஒரு 20,000 பேர் தான் வாங்குறாங்கன்னா அவங்க அந்த கம்பெனிக்கு நஷ்டம். இதெல்லாம் தான் அவர் வருத்தப்படுறதுக்கான காரணங்கள். ஓகே, இப்போ அவர் வந்து அமெரிக்காவை கிரேட் ஆக்கணும், Make America Great Again MAGA அப்படின்ற ஒரு ஸ்கீம்ல தான் இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அமெரிக்கா நலனை மனசுல வச்சு இதெல்லாம் பண்றாரு. ஆனா அப்படிதான் போகுதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கிடையாதுன்றதுதான் உண்மையா இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அமெரிக்கால ஒரு குறிப்பிட்ட பொருள் அது வந்து அமெரிக்க நிறுவனமே தயார் பண்ணது அப்படின்னு வச்சுப்போம். அது வந்து ஒரு பொதுமக்கள் வாங்கும்போது அதுக்கு வந்து 150 ரூபா அப்படின்னு வச்சுக்காங்க. ஓகேவா? இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் போகுது, அதே பொருள் போகுது, டேரிஃபு டேக்ஸு எல்லாம் போட்டு அது வெறும் 100 ரூபா அப்படின்னு வச்சுக்காங்க. இப்போ அமெரிக்கன் ஆளுங்களுக்கு ஒரே பொருள் ரெண்டு விலைக்கு கிடைக்குது. இந்தியாவில் வந்த பொருளுக்கு 100 ரூபாய்க்கு கிடைக்குது, அமெரிக்காவில் தயாரித்த பொருள் 150 ரூபா கிடைக்குது. அப்போது சாமானிய மனுஷன் என்ன வாங்குவான்? ரெண்டு சாய்ஸ் இருக்குது. 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குது, அதே பொருள் 150 ரூபாய்க்கு இருக்குது. அப்போ அதை வந்து அமெரிக்காவில் தயாரிச்சதா இந்தியாவில் தயாரிச்சதா அவன் பார்க்க மாட்டான். அவன் பேக்கெட்டுக்கு எது மிச்சம் ஆகும்னு சொல்லிட்டு இந்தியன் பொருளை வாங்கிடுவான். கரெக்டா? இங்கே தான் ட்ரம்ப் என்ன யோசிக்கிறாரு, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் அனுப்புகிறான், அவன் விலை கம்மியாக இருக்குது, நம்ம விலை ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம ஊர் பொருளே நம்ம மக்கள் வாங்க மாட்டுறாங்க. அதுக்காக இவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக பிளான் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பொருளுக்கு டேக்ஸ் போடுறாரு. இப்போ எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். டேக்ஸ் எல்லாம் போட்டதுன்னா நம்ம விலை வந்து 100 ரூபான்றது 200 ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மக்களுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ். அதே பொருள் இப்போ வந்து அமெரிக்கன் தயாரிச்சு 150 ரூபாய்க்கு கிடைக்குது, நம்ம தயாரிச்சது 200 ரூபா கிடைக்குது. அப்போ மக்கள் எது வாங்குவாங்க? அமெரிக்கன் பொருள் வாங்குவாங்க, ஏன்னா அது கம்மி. கரெக்டா? அதனால என்ன ஆகும், அமெரிக்கன் பொருள் விற்று போகும், அமெரிக்கன் கம்பெனி நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு அங்கே வேலை கிடைக்கும். இந்த ஸ்கீம் நல்லா இருக்குல்ல யோசிக்கிறதுக்கு. இதெல்லாம் மனசில் வச்சு தான் இவர் இந்த டேரிஃப் வார்லாம் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனிகள் இருக்காங்களா, அமெரிக்க கம்பெனிகள், அவங்க என்ன யோசிக்கிறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்கன்னு இல்லை, இப்படிலாம் யோசிக்கிறவங்க இருக்காங்க, பண்ணுறவங்களும் இருக்காங்க. என்னென்ன, இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் எவ்வளோ வந்துச்சு, 200 ரூபாய்க்கு வந்துச்சு அப்படின்னு என்ன, சில பேர் 200 ரூபா கொடுத்து கூட வாங்குவாங்கன்னு தானே அர்த்தம் அதுக்கு. அப்போ இவரோட பொருள் 150 ரூபா தானே, சரி நம்ம ஏன் 150 ரூபா வாங்கணும், 195 ரூபா வாங்கிடுவோம். அது 200 ரூபா இருந்ததா நம்மளுக்கு எப்போ 5 ரூபா கம்மியாக தானே இருக்குது. அப்போ மக்கள் எது வாங்குவாங்க, திருப்பி நம்மளுக்கு தான் வாங்குவாங்க, ஆனால் 195 ரூபா கொடுத்து வாங்குவாங்க. இப்படி மாற்றி விட்டுறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு யோசிச்சு பாருங்க. இவர் அமெரிக்கா கிரேட் ஆக்குறேன்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு ஸ்கீமு, இவர் வரது வரைக்கும் அது வந்து 100 ரூபாவா இருந்த பொருள் இன்னைக்கு என்ன ஆச்சு, அமெரிக்கக்காரனே 195 ரூபா ஆக்கிட்டான். இவர் டேக்ஸ் போட்டதால நம்ம பொருள் 200 ரூபா ஆயிடுச்சு. இப்போ விலைவாசி டபுள் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? இது எப்படி இருக்கு பாருங்க. அடுத்தது, இப்போ அமெரிக்காவில் இருக்க கம்பெனிக்காரங்களை என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காலே ஏன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சம்பளம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. அவருக்கு ஒரு இத்தனை ரூபா கணக்கில் சார்ஜ் பண்ணுறான், ஒரு டாலர் இத்தனை டாலர் தரணும்னு அவர் கணக்கில் சார்ஜ் பண்ணுறாங்க எம்ப்ளாயிஸ் கொடுக்கறதுக்கு. இது கட்டுப்படி ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சைனா, இந்தியா, தாய்லாண்டுன்னு சொல்லி ஏஷியன் கண்ட்ரியில் வந்து கம்பெனியை செட் பண்ணுறாங்க அமெரிக்கன்ஸ். அதில் அமெரிக்காவில் இருக்க பெரிய கம்பெனியான ஆப்பிள், டெஸ்லா போன்றவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னா சைனாவில் இருக்காங்க.
அவங்க கம்பெனியெல்லாம் அங்கே இருக்குது. அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, பொருளை கொண்டு வந்து அமெரிக்காவில் விற்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இந்த டாரிஃப் வாரில் பயங்கர சண்டை. இப்போ அமெரிக்கா, நான் இப்போ நியூ வீடியோ போடுற நிலைமையில எனக்கு புரிஞ்சது சொல்கிறேன், 125% டாரிஃப் போட்டிருக்கான் சைனா மேலே அமெரிக்கா. இதுக்கு பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்ன்ற மாதிரி சைனா வந்து 84% போட்டிருக்கான். இவங்க அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இதே போக்கு போனால் நான் 400 கூட கொண்டு வருவேன் அப்படின்னு மிரட்டுறான். ஓகே, இது ஒரு சைடு. இப்போ இந்த டாரிஃப் கேம் விளையாடுறதுல ஆப்பிளும் டெஸ்லாவும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க போடுற அந்த 125%, 400% என்ன வேணா போடுங்க, அது சைனா கம்பெனி மேலே போடுங்க. நான் வந்து அமெரிக்கன் கம்பெனி தானே, நான் மேனுஃபேக்சரிங் மட்டும் தான் நான் சைனாவில் பண்ணுறேன். அப்போ சைனாலேருந்து வருதுன்றதுனாலே 125% போட்டால் நான்லாம் எங்கே போவேன், நானும் அமெரிக்கன் கம்பெனி தானே அப்படின்னு டெஸ்லா, ஆப்பிள் மாதிரி கம்பெனிகள் அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, பாரு, நீ வந்து அந்த கம்பெனியை அமெரிக்காவில் நடத்து, அமெரிக்காவில் மக்களுக்கு வேலை கொடு, அப்படின்னா உனக்கு எந்த டாரிஃபும் கிடையாது. நீ சம்பாதிச்சுக்கோ, ஒரு பொருளை உற்பத்தி பண்ணு, நம்ம நாட்டு மக்களுக்கு கொடு, எல்லாரும் நல்லா இருக்கலாம், இதுக்கு நான் ஒத்துப்பேன். ஆனால் நீ உன் லாபத்துக்காக கம்மியான லேபர் அது இதுன்னு சொல்லி நீ போய் சைனால வச்சா, இதெல்லாம் நீ வெளிநாட்டு கம்பெனிக்காரன் என்ன பண்ணணுமோ அதை மாதிரி தான் நீயும் பண்ணி ஆகணும், இதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஓகே, இது ஒரு சைடு. இப்போ சைனாக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாருங்களேன். சைனா வந்து எதை பண்ணாலும் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க, எதை பண்ணாலும். வீடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஹவுசிங் காலனியாக கெட்டி விட்டுட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா கோஸ்ட் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. கோஸ்ட்னா பேய்கள் மட்டும்தான், பில்டிங் பில்டிங் பில்டிங்கா இருக்கு, அங்கே தங்குறதுக்கு ஒரு மனுஷன் கிடையாது, அந்த அளவுக்கு பில்டிங் கட்டிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ரியல் எஸ்டேட் வந்து பபுள் ஆயிடுச்சு. பபுள் ஆயிடுச்சுன்னா இனிமேல் அதில் வீடு கட்டி பைசா விற்று அதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி அந்த இண்டஸ்ட்ரி அடி வாங்கிடுச்சு. அப்போது சைனாக்காரன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எலக்ட்ரிக் கார் இண்டஸ்ட்ரியில் அப்படி கொண்டு வந்துட்டான். மானாவரியா தயாரிச்சு தள்ளுறான், மானாவரியா. இப்போ யூரோப்பில் ஆக்சுவலாக காரு அப்படின்னு பேசினீங்கன்னாவே நீங்கள் ஜெர்மனியில் தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி பெரிய கார் இண்டஸ்ட்ரியில் அவங்க தான். BMW இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் வருது. வோக்ஸ் வேகன் தயாரிப்பான இதெல்லாம் அங்கே இருக்குது. ஓகேவா, பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது. இவங்களும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ BYD அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது சைனாவில். இப்போ இவங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்கிற உலகத்திலே பெரிய ஃபேக்ட்ரி ஜெர்மனி தான்றாங்க. அதோட டபுள் the size வந்து இப்போ சைனாவில் இருக்குது. அது மாதிரி இனி ரெண்டு கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து அப்படியே கொண்டு போய் மார்க்கெட்டை டம்ப் பண்ணுறாங்க.
இப்போ சைனாவோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளுமே தயாரிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு செலவாகும், கரண்ட்டுக்கு இவ்வளோ செலவாகும், வாடகைக்கு இவ்வளோ செலவாகும், எம்ப்ளாயிஸ்க்கு இவ்வளோ சம்பளம் தரதுக்கெல்லாம் செலவாகும். அப்படி எல்லா செலவு கட்டி 100 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பொருளுக்கு அந்த கம்பெனி ப்ராஃபிட்டுக்கு ஒரு 30% வச்சா 130 ரூபாய்க்கு விற்பாங்க. இது வந்து எல்லா பிஸ்னஸ்காரங்களும் பண்ணுற டெக்னிக் இதுதான். இன்னைக்கு ஊர் ஃபுல்லாக, அதாவது சைனாவில் இருக்க எல்லா கம்பெனியுமே யாருக்கெல்லாம் தெரியுமோ அவன்லாம் இந்த மாதிரி கார் கம்பெனி அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டனால, இந்த எலக்ட்ரிக் கம்பெனின்னு ஆரம்பிச்சதுனால, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொல்லி இப்போ அந்த 100 ரூபா தானே அந்த எல்லா செலவுக்கு ஆகுது. சில பேர் 90 ரூபா தரான். அந்த மாதிரி ஆகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, எலக்ட்ரிக் கார் வந்து ஒரு மாதிரி ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. உடனே எலக்ட்ரிக் பைக்குக்கு வரான். இப்போ பெட்ரோ கெமிக்கல்ல வரான். அதாவது பிளாஸ்டிக்கு அது இதுன்னு கார்பனில் என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம். அப்போ எதை பண்ணாலும் மேசிவாக பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவனுக்கே ப்ராஃபிட் வைக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து அந்த மக்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டமான நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இயற்கையாகவே அவங்க தயாரிக்கிற எல்லா பொருளுமே சைனாவில் வந்து ஒரு 10லேருந்து 15% விற்க முடியும். இப்போ எலக்ட்ரிக் காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 கார் விற்கிறாங்க தயாரிக்கிறாங்கன்னா சைனாக்காரனே ஒரு 10லேருந்து 15 கார் வாங்கிப்பான். பாக்கி 85% அவன் விற்று தான் ஆகணும். இப்போ அமெரிக்கா வந்தால் அவன் கண்டாமண்ணா டேக்ஸ் போடுறான், யூரோப் போனால் அவன் கண்டாமண்ணா டேக்ஸ் போடுறான். இப்போ வந்து சைனா இடிஞ்சு விழுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ட்ரம்ப் அவரோட நாட்டுக்கு நல்லதுன்னு நினச்சி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. ஆனால் என்ன ஆகுது, ரிவர்ஸ் அடிக்குது. இதில் ஒரு உண்மையை நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். என்ன ஒத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாடு, இந்தியா வந்து 140 கோடி ஜனத்தை உள்ள ஒரு நாடு. ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து 7 நாளுக்கு 7 டிஃப்ரெண்ட் ட்ரெஸ் போட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். 7 செட்டு ட்ரெஸ் எனக்கு போகணும். வெறும் இந்தியா தான் தயாரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தேவையானது இப்போ 140 கோடி இன்ட்டு 7 செட் ஆஃப் ட்ரெஸ்ஸு தயாரிக்கணும், கரெக்டாக? அப்போ அதுக்கு எத்தனை பருத்தி தேவை, எத்தனை ஃபேக்ட்ரி தேவை, எத்தனை எம்ப்ளாயி தேவை, இதெல்லாம் யோசிக்கணும்ல. அப்போ இந்தியாவில் இருக்க மக்களுக்காக அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை தயாரிக்கிற கூடிய மாதிரி திருப்பூர், நார்த் இந்தியாவில் சில இடங்கள் அப்படின்னு வச்சிருக்க முடியுமா ப்ராக்டிக்கலான்னு யோசிச்சு பார்த்தா அவ்வளோ ஃபேக்ட்ரி இருக்குமான்னு பார்த்தா அது ஒரு $1 மில்லியன் கேள்வி. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால தயாரிக்க முடியக்கூடிய ட்ரெஸ்ஸை நம்ம தயாரிப்போம், சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் வரக்கூடிய டெபிசிட் எங்கேருந்து கொண்டு வருவோம்? பங்களாதேஷ்லேருந்து வரும், இந்தோனேஷியாலேருந்து வரும், எங்கெல்லாம் துணி தைக்கிறாங்களோ அங்கேருந்து நம்ம வாங்கிப்போம். மக்கள் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தன் வந்து 50 ரூபா ட்ரெஸ் போட்டுப்பான், 100 ரூபா ட்ரெஸ் போட்டுப்பான், சில பேர் 500 ரூபாய்க்கு போட்டுப்பான், ஒருத்தன் 1000 ரூபா போடுவான், ரெண்டு 2000 ரூபா போடுவான், ஒரு 10,000 ரூபா கூட போட்டுப்பான். அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி காசு கொடுத்து பொருள் கொடுத்து வாங்கிப்பான். அப்போ இதுதான் ப்ராக்டிக்கல், கரெக்டா? இது உலகத்துக்கே உள்ள நீதி தான். அமெரிக்கா யோசிக்கிறது என்ன, அவன் யோசிக்கிறது என்னன்னா, எல்லா பொருளும் நம்மளே தயாரிச்சிடலாம், அதுக்கான ஃபேக்டரி. அது நடக்கவே நடக்காது, என்றைக்குமே நடக்காது, என்றைக்குமே நடந்ததும் கிடையாது. இப்போ இந்தியான்னு வச்சுக்கோங்களேன், இந்த காஷ்மீரி ஆப்பிள் வேணும்னு வச்சுக்கோங்களேன். காஷ்மீரி ஆப்பிள் நான் ஏன் சொல்கிறோம், காஷ்மீரில் உற்பத்தி ஆகிறதால காஷ்மீர் ஆப்பிள். அப்போ இந்தியா மாதிரி ஒரு பெரிய 140 கோடி உள்ள நாட்டுக்கு உள்ளதுல எல்லாருக்கும் காஷ்மீர் ஆப்பிள் வாங்கி சாப்பிடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கான்னா, அவ்வளோ தயாராகுதான் நான் காஷ்மீரில் கிடையாது இல்லை. அதனால தான் அதோட விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஆப்பிளோட விலை கண்ணா முன்னான்னு இருக்கும். நம்ம வந்து வருஷத்துக்கு ஒன்றே ஒன்று எடுத்து சாப்பிட்டா பெரிய விஷயமா இருக்கும் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும். நானும் அந்த சீசனில் ஒன்று சாப்பிட்டேன்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் daily an apple day keeps doctor வேணும்னு சொல்லி டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கெல்லாம் உங்களுக்கு எனக்கு முடியவே முடியாது. அது மாதிரி ஃபஸ்ட்டு விளையிறதும் கிடையாது. அப்போ நீங்கள் எங்கேருந்து வெளியே வாங்கணும்? ஐஸ் கண்ட்ரியில் எங்கெல்லாம் விளையிற ஆப்பிள் இருக்கோ அந்த மாதிரி இது வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து வாங்கணும். அந்த மாதிரி எங்கெல்லாம் ஐஸ் கண்ட்ரி இருக்கோ அங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ கோதுமைலாம் எங்கேருந்து வருது? நமக்கு பஞ்சாப்லேருந்து வருது. ஓகே, அப்போ அதே மாதிரி யுக்ரைன்லேருந்து தராங்க, ரஷ்யாலேருந்து தராங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு நாடை நம்பி தான் நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோம். ஸோ இந்த ஒரு மினிமம் புரிதல் எல்லா நாட்டுக்கும் இருந்தால் நல்லது. என்னென்ன, எல்லா பொருளும் ஃபுல்லாக நம்மக்கிட்ட கிடையாது, இல்லாத பொருளை நம்ம அங்கேருந்து வாங்கிக்கிறோம். அப்படி தான் யோசிக்கணும். சரி, இல்லை நான் அமெரிக்காக்காரங்க யோசிச்சதில் தப்புன்னா நான் சொல்லலை. பாருங்களேன், நம்ம வந்து நமக்கு தேவையானதான் வாங்க முடியும். இப்போ நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், புரியுற மாதிரி வேற ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இங்கே இந்தியாவில் ஒரு டீ வந்து 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அதே டீ அமெரிக்காவில் $1 வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன 85 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதே $1 இந்தியா காமிச்சா 85 ரூபா கொடுத்து ஒருத்தன் டீ குடிப்பானா? இங்கே குடிப்பாங்க. எங்கே தெரியுமா? 5 ஸ்டார் ஹோட்டலில் போகிறவன் அது 100 ரூபா ப்ளஸ் டேக்ஸோட கட்டி குடிப்பான். 5 ஸ்டார் போகிற அளவுக்கு, ஹோட்டலுக்கு போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும் தான் அங்கே போய் குடிப்பாங்க. அதுவும் அவன் அங்கே போகிறதுனால குடிக்கிறான், வேறு வழி இல்லாதனால அங்கே குடிக்கிறான். பாக்கி எல்லாம் வீடு நம்மள மாதிரி வீட்லேயே செய்து குடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. யாரும் தெரிஞ்சு வந்து ஒரு 10 ரூபா பொருளை வந்து 85 ரூபா செலவு பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த விலைவாசின்றது ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் மாறுது. அப்போ அமெரிக்கா நினைக்கிற மாதிரி நம்ம எல்லாரும் வந்து அமெரிக்கன் டீ வாங்கிக்க முடியும், குடிக்கணும், அவங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்ம பொருளாதாரம்னு ஒன்று இருக்குல்ல, நமக்கும் முடியணும்ல. நான் 8 நாள் 10 ரூபாக்கு 8 டீ குடிப்பேன்ல, அவனோட $1 கணக்கில். ஸோ இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ டோட்டலாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோக பார்வையில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, பரமாத்மா சொல்ல 2036 போல பாரதம் உலகத்தின் நம்பர் 1 நாடாயிடும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்களேன், இப்போ டாரிஃப் வரும் எல்லாரும் சண்டை போட்டுக்கிறாங்க. உண்மையில நான் டாரிஃப் போடுறேன், என் மேலே டாரிஃப். இந்தியா போடுறதே கிடையாது. பாருங்களேன், இந்தியா வந்து கமுக்கமாக விளையாடின்னு இருக்கு, அப்படியே அமைதியா. அப்போ என்ன ஆயிடும்னா, வேற எல்லா நாடும் டாரிஃப் சண்டை போடும்போது இவனுக்கு அமெரிக்காவுக்கு யார் காப்பாற்ற வேண்டியோ அவன் வந்து இந்தியாவுக்கு தான் கொடுப்பான். சரி பாருங்களேன், இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் யூரோப்பும் சரி, ரஷ்யா அமெரிக்காவும் சரி, அவன் மேலே வந்து பொருளாதார தடை நிறைய போட்டாங்க, எழுந்து வர முடியாத மாதிரி.
ஆனால் உலகத்திலே பெரிய ஜனத்தை உள்ள நாடு நம்ம, அடுத்தது வந்து சைனா. நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து அவனோட பெட்ரோல் டீசல் எல்லாம் வாங்கிட்டு இருந்தனால அவன் விழவே இல்லை ரஷ்யா. அதே மாதிரி இன்னைக்கு யூரோப்பும் சரி கனடாவும் சரி இந்த உலக நாடுகளே வந்து அமெரிக்காவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒழுங்காக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த சண்டையும் போடாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஆர்டரும் நமக்கு வரும். நம்ம வந்து உலகத்தில் நம்பர் 1 ஆகிடும். இதுதான் நடக்க போகுது. இந்த வருஷத்துலேயே இந்தியா வந்து 5வதுலேருந்து 4வது இடத்துக்கு போயிடும். இனி 1-2 வருஷத்துல நம்ம 3வது இடத்துக்கு போயிடும், இதுலேயும் டவுட்டு கிடையாது. ஆனால் இந்த அமெரிக்காவையும் சைனாவும் நம்ம பிடிக்கணும்னா நம்ம போக வேண்டிய தூரம் ஜாஸ்தி. நம்ம இப்படி கஷ்டப்பட்டு மேலே போகிறத விட அவங்க கட கட கடன்னு இறங்குனா நம்ம பக்கத்தில் போய் ஒரு இடத்துல நம்ம ஓவர்டேக் பண்ணிடலாம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவும் விழுது, சைனாவும் விழுது, பாரதம் எழுந்து வருது. ஸோ இது 2036 போல பாரதம் உலகத்தில் நம்பர் 1 நாடாக ஆகிவிடும். இதுதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். எப்படின்றத நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது ஜியோ பாலிட்டிக்ஸை பார்த்துக்கிட்டே வரணும். நானும் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். என்னுடைய புரிதலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னெல்லாம் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.